சென்னையில் ஷிபௌரா மெஷின் இந்தியா நிறுவனம் உற்பத்தியை மூன்று மடங்கு அதிகரிக்க ரூபாய் இருநூத்தி இருபத்தைந்து கோடி முதலீட்டில் புதிய ஆலை தொடக்கம். சென்னை தனியார் நட்சத்திர விடுதியில் எஸ் எம் ஐ நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் எம் குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். சென்னை செம்பரம்பாக்கத்தில் ஷிபௌரா மெஷின் இந்தியா நிறுவனம் உற்பத்தியை மூன்று மடங்கு அதிகரிக்க ரூபாய் இருநூத்தி இருபத்தைந்து கோடி முதலீட்டில் புதிய ஆலை தொடங்கியுள்ளதை பற்றியும் அதன் பயன்களை பற்றியும் விரிவாக கூறினார். ஜப்பானை சேர்ந்த ஷிபௌரா மிஷின் நிறுவனத்தின் துணை நிறுவனமாகிய ஷிபௌரா மிஷின் இந்தியா சர்வதேச அளவில் உயர் துல்லிய இன்ஜெக்ஷன் மோல்டிங் இயந்திரங்கள், டை காஸ்டிங் இயந்திரங்கள், ஆழ்துளை இயந்திரங்கள், மெஷின் டூல்ஸ், உயர் துல்லிய மெஷின் டூல்ஸ், குறுவடிவ இம்ப்ரிண்ட் இயந்திரங்கள், உயர் துல்லிய கண்ணாடி இழை மோல்ட் பிரஸ் இயந்திரங்கள், தொழில்துறை ரோபோட்கள், எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டம் மற்றும் காஸ்டிங் உள்ளிட்டவற்றை தயாரிக்கிறது. மேலும் இந்த புதிய முதலீடுகளை மேற்கொள்வதன் மூலம் தற்போதுள்ள ஆண்டுக்கு ஆயிரத்தி இருநூறு என்ற இயந்திர உற்பத்தி அளவானது நாலாயிரம் என்ற அளவுக்கு அதிகரிக்கும். நிறுவனத்தின் இரண்டாவது பிரிவு தொடக்க விழாவை சிறப்பாக கொண்டாடி வரும் நேரத்தில் எங்களது தாய் நிறுவனமான ஷிபௌரா மிஷின் நிறுவனம் எஸ் எம் ஐ நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வைத்து வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவையும் அளித்து வருவதை புரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த நிறுவனத்தை கையகப்படுத்தியதிலிருந்து எஸ் எம் ஐ நிறுவனம் தொடர்ந்து உற்பத்தி நடைமுறைகளில் நுட்பங்களை புகுத்தி ஆண்டு உற்பத்தி அளவை ஆறுநூறிலிருந்து ஆயிரத்தி இருநூறாக அதிகரித்ததோடு விற்பனை வருமானமும் மும்மடங்காக உயர்ந்துள்ளது என்று கூறினார். இதில் ஷிபௌரா மிஷின் குழுமத்தின் தலைவர் ஷிகட்டோமோ சகமோடோ உடனிருந்தார்.
Uh, my name is Sakamoto, uh, the president of uh, Shibaura Machine. この度は皆さん、あの、お忙しい中集まっていただきましてありがとうございます。えーまあ、我々非常に大きな投資をですね、えー、このチェン内で行いました。えー、これからあまあ、需要も増えてですね、仕事も忙しくなる中で、えー、雇用、えー、就職もですね、えー、非常に、えー、必要になってきますので、雇用も増えていくというふうに思っています。ぜひともですね、えー、インドのチェン内の皆様と共にですね、えー、この事業を立ち上げ大きくして、インドのためにですね、貢献していきたいというふうに思っています。今後ともご支援よろしくお願いいたします。
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் எம் குமார். நான் Managing Director of Shibaura Machine India Private Limited, Chembarambakkam, சென்னையில் இருக்குது. என் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து ஷிகட்டோமோ ஷிகட்டோமோ சகமோட்டோ சான், பிரசிடென்ட், ஷிபௌரா மிஷின் ஜப்பான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஹிரோகி ஓட்டாசான், C F O of Shibaura Machine Japan.
இன்னைக்கு ஷிபௌரா மெஷின் இந்தியாவில் செம்பரம்பாக்கத்தில் உள்ள ஃபேக்ட்ரி யூனிட் ஒன் இது இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் யூனிட் டூ என்ற தொழிற்சாலையை தொடங்கியிருக்கோம், இனாகிரேட் பண்ணியிருக்கோம். இரநூத்தி இருபத்தஞ்சு கோடியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்த புது ஃபேக்ட்ரி இனாகிரேட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு மிஷின் உள்ள கெப்பாசிட்டி, இப்போ உள்ள கெப்பாசிட்டி யூனிட் ஒன்னை யூனிட் டூ வந்தப்புறம் நாலாயிரம் நம்பர்ஸ் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஃபேக்ட்ரி கட்டி இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி வந்து ஃபுல்லி ஏர் கண்டிஷன் மிஷின். ஏன்னாக்கா high precision all electric injection moulding machine தயார் பண்ணக்கூடிய வசதியும், எக்ஸ்ட்ரூஷன் மிஷின் வசதியும், மற்ற மேனுஃபேக்சரிங் ஹையர் டன்னேஜ் கெப்பாசிட்டி, நாங்கள் சொன்ன மாதிரி இங்கே த்ரீ தௌசண்ட் டன் வரைக்கும் உள்ள கெப்பாசிட்டி உள்ள எலக்ட் இன்ஜெக்ஷன் மோல்டிங் மிஷின் தயார் பண்ணக்கூடிய வசதியும் இந்த தொழிற்சாலையில் இருக்கின்றது. இதன் மூலம் டொமஸ்டிக் மார்க்கெட் மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட்டுக்கும் இது ஏதுவாக இருக்கும். பதினஞ்சு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போகக்கூடிய ஃபெசிலிட்டி இதுக்கு கொடுக்கக்கூடியது. இதனால் எம்ப்ளாய்மெண்ட்டு, லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட்டு, அதை தவிர எம்எஸ்எம்இ செக்டார் உள்ள வெண்டார்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இந்த ஃபெசிலிட்டி ஏதுவாக இருக்கும். நன்றி.